ரூத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தின் ஒன்றாவது வசனத்தை ஒரு விசை கூட வாசியுங்கள்.
நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்து வரும் நாட்களில் தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
நியாயாதிபதிகள் ஒரு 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 நிமிஷம் இந்த வசனத்தை, ஆமே, கடந்த நாள்ல இது என்ன ரொம்ப பலப்படுச்சு. இப்ப எங்க பஞ்சம் உண்டாயிட்டு? தேசத்துல. தேசத்துல யாரு நியாயம் விசாரிச்சு வராங்க? நியாயாதிபதிகள். ஆமா, இந்த தேசத்தை கர்த்தர் கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தார் தெரியுமா? அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடம். அப்ப தாழ்ச்சியே இல்லாத இடத்துல மனுஷங்க ஆளுகை செய்யும் போது என்ன உண்டாயிட்டு? பஞ்சம் உண்டாயிட்டு. கொஞ்சம் திரும்பி பாருங்க, திரும்பினா இங்க இல்ல. ஆமே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல இருந்தாங்க. அப்ப யார் ஆட்சி செய்தா தெரியுமா? கர்த்தர். ஆனா அந்த இடத்துல ஒரு நாள் கூட பஞ்சம் வரவே இல்லை. நல்ல கையை தட்டி பாக்கு மகிமை. உன் மேல மனுஷனுடைய ஆளுகை இருக்குமானால் நீ தேசத்துல இருந்தாலும் பஞ்சம் வரும். உன் மேல கர்த்தருடைய ஆளுகை இருக்குமானால் நீ வனாந்திரத்துல இருந்தாலும். ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.